கேட்ட நட்சத்திரம் பொதுவாக என்னென்னாக்கா இந்த கேட்ட நட்சத்திரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன் சந்திரனோட கர்ம பதிவு கொண்ட நட்சத்திரமான எல்லாமே ஒரு ரகசிய செயல்பாடு இவங்களை அவ்வளோ சீக்கிரத்தில் யாரும் புரிஞ்சிக்கவே முடியாது ரகசிய நண்பர்கள் ரகசிய விஷயங்கள் அவ்வளோ ரகசியங்களை அப்படியே உள்ளடக்கிய ஒரு நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அந்த கேட்ட நட்சத்திரம் சொல்ல சும்மா போகிறவங்க கூட என்கிட்ட ஒரு சீக்ரெட் இருக்குது வந்து போ அப்படின்னு சொல்லிட்டு போகக்கூடிய ஒரு நட்சத்திரம் தான் ஸோ அது மாதிரி மற்றவங்களுடைய ரகசியங்களை தெரிந்து வைத்திருக்கக்கூடிய கேட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு இவங்களுக்கு அதுவே பிரச்சனையாக இருக்கும் ஏன்னா இவங்க ஒருத்தவங்களை நம்புவாங்க யாரை நம்புகிறாங்களோ அவங்களே பிரச்சனையாக இருப்பாங்க குறிப்பாக கேட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த தாய்மாமன் உறவில் ஒரு பிரச்சனை இருக்கும் தாய்மாமன் மாமன் சொன்னாவே பிரச்சனை இவங்களுக்குலாம் மாமன் சொன்னாவே அடிதடி ஏமாற்றம் என்பது இவங்களுக்கு கண்டிப்பாக இருக்குமானால் கண்டிப்பாக இருக்கும் ஸோ அதனால் இவங்க அந்த மாமன் உறவை கொஞ்சம் தள்ளி வச்சே பார்க்கறது சிறப்பு குறிப்பாக இவங்க யாரையும் மாமான்னு கூப்பிடாமல் இருக்கிறதே இவங்களுக்கு ஒரு பரிகாரமானா கண்டிப்பாக பரிகாரம்னு சொல்லலாம் இவங்க இவங்க வாழ்க்கை இந்த ஆவணி மாத பலன் எப்படி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க ஒரு சின்ன அழுத்தமும் இருக்கும் சின்ன மாற்றமும் இருக்கும் ஸோ குறிப்பாக அந்த மாற்றம் பார்த்திங்கன்னா தொழில் சார்ந்த விஷயத்தில் ஒரு விரயம் இல்லை தொழிலை வந்து புதிய வேலை இல்லாமல் வேலை தேடுறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் புதிய வேலை வாய்ப்புக்கான காலகட்டம்லாம் இருக்குது இல்லை வேலை செஞ்சவங்க பார்த்திங்கன்னா வேலை மாற்றம் அந்த மாதிரி ஏற்படுவதற்கான சாத்திய இருக்குது ஸோ இந்த காலகட்டத்தை நீங்கள் சிறப்பாக வச்சுக்கிங்கன்னா குரு வழிபாடு தான் உங்களுக்கு ஏற்றம் தரும் இப்படி இல்லைன்னா உங்கள் குழந்தைகளுக்கு தேவையான இனிப்பு இல்லை பொருளாதார தனம் தானம் பண்ணி பாருங்கள் காசை தானம் மாதிரி உண்டியில் போடுறதோ இல்லை ஆன்மீக திருப்பணிக்காக கொஞ்சம் பொருளாதாரத்தை தானம் செய்வது வந்து உங்கள் வாழ்க்கையில் பொருளாதார ஏற்றத்தை கொடுக்கும் செஞ்சு பாருங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் நன்றி வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் மோசஸ் உலகில் ஜோதிட வாஸ்து கச்சன் சென்னையிலேருந்து என் உயிரான ஈசனை முன்னிறுத்தி அவனார்லேயே அவன் தான் வணங்கி தாவணி மாத பலன் இதை நம்ம பார்க்க போகிறோம் ஏன்னா இந்த ஆவணி மாதம் பார்த்திங்கன்னு வச்சுக்கிங்களேன் காலபோஷ தத்துவத்துக்கு ஐந்தாம் அதிபதியான சூரிய பகவான் தன் வீட்டிலேயே ஆட்சி பெறுவார் சோ அப்ப ஆட்சி பெறும்போது என்ன இந்த பூர்வ புண்ணியம் என்பது இயற்கையாகவே இந்த காலகட்டத்துல ரொம்ப செழிப்பா இருக்கும் வளமா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க ஏன்னா நம்ம பூர்வ புண்ணியம் அப்படின்ன உடனே நம்ம வந்து சொந்த ஊருக்கு தான் நினைப்போம் அப்படி கிடையாது நமக்குள்ளயும் ஒரு பூர்வ புண்ணியம் இருக்கு நம்ம உடம்புக்குள்ளேயும் ஒரு பூர்வ புண்ணியம் தன்மைகள் இருக்கு சோ அந்த தன்மை இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா மிகவும் செழிப்பா இருக்கும் தான் பெரும்பாலும் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல நிறைய சுப நிகழ்வு பண்ணுவாங்க திருமணம் பண்ணுவாங்க நிறைய அது ஆடி மாதம் முன்னாடி எல்லா திருவிழாக்களாக அப்படியே இருக்கும் ஆவணி மாதம் பார்த்திங்கன்னா நிறைய சுப நிகழ்வுகள் பண்ணுவாங்க ஏன்னா இந்த காலகட்டத்தில் சூரியனோட தன்மை நல்லா இருக்கும்போது ஆத்மக்காரகன் இல்லையா சூரியன் ஸோ அப்போ ஆத்ம பலம் வந்து இயற்கையாகவே எல்லாருக்கிட்டையும் பெருகி இருக்கும் இந்த காலகட்டத்தில் அதுவும் இந்த காலத்தில் இன்னொன்னாக்கா இந்த வருஷம் பார்த்தீங்கன்னு வச்சிங்க கேது பகவானும் ஐந்தாம் இடத்தில் இருக்காரு ஸோ அப்போ என்னென்னாக்கா கேது வந்து என்னென்னாக்கா ஞானக்காரகன் ஏன்னா பொதுவாக பார்த்திங்கன்னா அந்த சூரியன் வந்தால் பார்த்தீங்கன்னா நம்ம ஆத்மக்காரன் சொல்கிறோம் இல்லையா ஏன்னா அந்த ஆத்மகாரகன் எந்த ராசியில் வலுவாக இருக்கோ இல்லை பலமாக இருக்கோ அந்த அந்த ஜாதகர் பார்த்திங்கன்னா மிகுந்த உச்சத்தில் இருப்பார் ஏன்னா பார்த்திங்கன்னு வச்சுக்கங்களேன் ஏன்னா ஆத்மக் ஆத்ம பலம் தான் தேவை அதுக்காக தான் ஆன்மீகத்தை நம்ம நாடுறோமே ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் ஆன்மீகத்தை எதுக்கு போகிறோன்னே தெரில ஆத்ம பலத்தை அதிகரிக்கிறதுக்கு தான் நம்ம இன்னைக்கு ஆன்மீகம் இந்த பரிகாரம்லாம் செய்கிறோம் இல்லையா இது எல்லாமே உங்களோட ஆத்மபலத்தை அப்படி இருக்கக்கூடிய சூரிய பகவான் இந்த ஆவணி மாதத்தில் அவர் சொந்த இருந்து அப்படியே ஒரு ஆட்சி பண்ணும் போது எப்படி இருக்கும் பாருங்கள் அதனால தான் இந்த காலகட்டம் நிறைய சுப போது அது எல்லாமே வெற்றி காரிய சித்தி நிறைய பேர் இடம் வாங்குவாங்க அதனால தான் பார்த்திங்கனா இந்த காலத்தில் இன்னொரு ஒரு விஷயம் இருக்கும் ஆவணி மாதத்தில் பார்த்திங்கன்னா விநாயகர் சக்தி இந்த காலத்துலேருந்து அந்த விழா கோலங்கள் எல்லாமே தொடங்கும் அது வரையும் பார்த்திங்கன்னா ஒரு இந்த மந்தமாக போயிட்டு இருந்தது இது பார்த்திங்கன்னா விநாயகர் சக்தி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆயுத பூஜை அப்புறம் தீபாவளி அப்படியே பார்த்திங்கன்னா விழாக்களாக அப்படியே ஒரு இனிமேல் ஒவ்வொரு மாதமும் பார்த்திங்கன்னா விழாக்கள் இந்த புரட்டாசி மாதத்தில் தவிர்த்து ஏன்னா ஆத்ம காரகன் எந்த ஜாதத்தில் நல்ல வலுவாக ஸ்ட்ராங்காக இருக்கோ அவங்க தான் வச்சு ஏன்னா தான் பார்த்திங்கன்னா நம்ம பெரும்பாலும் அந்த அரசியலுக்கு சொல்லுவோம் மருத்துவக்காரகனும் சூரியன் தான் ஸோ அதனால தான் எந்த ஒரு ஜாதகத்தில் சூரியன் வலுவாக இருக்கோ அவங்க நல்ல ஒரு ஃபேமஸ் டாக்டர் ஆவாங்க அது ரெண்டாம் அதிபதியோட இல்லை பத்தோட தொடர்பு வரும்போது பார்த்திங்கன்னா மருத்துவத்தில் சூப்பராக இருப்பாங்க அதே போல் சூரியன் வலுவாக இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா தொட்டாகவே குணமாகக்கூடாது கைராசி டாக்டர்லாம் சொல்லுவோம் இல்லையா அவர் படித்து கூட இருக்க மாட்டார் சும்மா ஆர்ஆன்டி படிச்சிருப்பார் இல்லைனா அந்த ஒரு கம்பவுண்டராக கூட வந்திருப்பார் அவர் பார்த்திங்கன்னா சும்மா ஏதோ ஒரு விஷயம் சொல்லுவார் நடந்துடும் கைராசி டாக்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாருமே பார்த்திங்கன்னா அந்த சூரியன் வலுவாக இருக்கும்தான் கைராசி டாக்டர் ஏன்னா ஆத்மத்தை பலமாக வச்சிருக்க எல்லாமே பார்த்திங்கன்னா குணமாக்கக்கூடிய ஆற்றல் அவங்ககிட்ட இயற்கையாகவே நிறைய இருக்கும் சூரியன் வலுவாக இருக்கிற நிறைய பரிகாரம் பண்ணான்னு வச்சுக்கல சூப்பராக சக்ஸஸ் ஆகிடும் பெரிய பெரியவில்லை சின்னதாக சொன்னாவே பெரிய விஷயங்கள் கூட குணமாகக்கூடிய ஆட்டில் அப்படி இருக்கக்கூடிய சூரிய பகவான் இருக்கக்கூடிய இந்த ஆவணி மாதத்தில் பார்த்தீங்கன்னா மிகுந்த நற்பலங்களை கொடுக்கும் ஆன்மீக நாட்டம் அதிகமாகவும் குறிப்பாக என்னென்னாக்கா இந்த கேது கூட இருக்கிறதுனால நிறைய என்னென்னா அந்த குழந்தை பேருக்கான விஷயங்கள் குழந்தை பேர் இன்மை இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும் அந்த விரக்தி தன்மை எனக்கு கேது எப்போதும் பார்த்திங்கன்னா ஒரு விரக்தி கொடுப்பார் ஏன் அது விரக்தி கொடுப்பார்னு அனுபவம் கிடைச்சா தான் அறிவு வளரும் ஞானம் கிடைக்கும் சும்மா வராது இல்லையா ஸோ அதனால் இந்த கேது பகவான் வந்து நமக்கு ஞானத்தை கொடுப்பதற்காக சில படிப்பினையை கொடுப்பாரு அதை தான் நம்ம இங்கே விரக்தி எனக்கு அதை நடக்கலை அப்படி இப்படின்னு நம்ம சொல்லிட்டு கிடப்போம் ஸோ இந்த தன்மைகள் உள்ளே இந்த ஆவணி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் விருட்சகராசி விருஷகராசி நேயர்களுக்கு இவங்க பொதுவாக எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கங்களேன் எப்பொழுதும் இவங்க வந்து மனம் பார்த்தீங்கன்னா அதிகமா வேலை செஞ்சுட்டு இருக்கும் பொறுமையே இருக்காது இவங்ககிட்ட பொறுமை என்பது துளியும் இருக்காது எல்லாத்துல ஒரு அவசரம் பதட்டம் இது இருந்தாச்சுன்னா அவங்க உறுதியாக விரிச்சுக்கிற ஆசை அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா பொறுமையின்மையும் அந்த பதட்டத்தோட எதை செஞ்சாலும் எல்லாம் உறுதியாக செய்வாங்க இவங்க என்னென்னக்கா ஒரு பதட்டம் இருக்கும் நல்லது நடக்குமா நடக்காதா அப்படின்னு அந்த பதட்டம் அந்த எப்படி தண்ணி கொதிச்சா அப்படி கொதிச்சிக்கிட்டே இருக்கும் இல்லையா அந்த மாதிரி ஒரு பதட்டத்தோடையே வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கும் வெச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படியான பழங்கள் இருக்குது அப்படி தான் நம்ம பார்க்க போகிறோம் இந்த ஆவணி மாதத்தில் பார்த்திங்கன்னு வச்சுக்கினேன் சூப்பரான ஆவணி மாதம் தான் சொல்லுவோம் தொட்டது எல்லாமே சிறப்பாக இருக்கும் நினைத்த காரியங்கள் எல்லாமே வெற்றியை தரும் நீங்கள் போனீங்க நீங்கள் ஒரு ரூபா விஷயத்துக்காக வேலை செஞ்சுப்பா அங்கே ஒரு நூறுரூபா உங்களுக்கு க்ரெடிட் கிடைக்கும் ஸோ லாபம் மன மகிழ்ச்சிக்கு வந்து இந்த ஆவணி மாதத்துக்கு வந்து ஒரு குறையும் இருக்காது ஆனால் அதை தற்காத்துக்கணும் உங்களுடைய அவசர பதட்டத்தாலேயே நீங்கள் அதை இழக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அதனால் என்னென்னக்கா எதையும் பொறுமையாக கையாளணும் அப்படின்னு தான் நம்ம விருச்சகராசி நேர்களுக்கு இது ஒரு பரிகாரமாக கூட உங்களுக்கு சொல்லுவோம் எல்லா எந்த விஷயத்தையும் செய்தாலும் பொறுமை நிதானத்துடன் செய்யுங்க அவசரத்தை விட்டு விடுங்க நீங்கள் அவசரத்தை விட்டிங்கனாவே உங்கள் வாழ்க்கையில் பாதி நல்ல விஷயம் நடத்தும் உங்களோட அவசர முடிவுகளாலேயும் அர்ஜெண்டாலேயே உங்களுக்கு நடக்க வேண்டிய நன்மைகளை நிறைய பேர் இழந்துருவாங்க இல்லை நன்மை நடக்கும் போது அதை என்ஜாய் பண்ண முடியாது நிறைய விஷய ராசிக்காரங்களை நம்ம பார்த்துருக்கோம் எல்லாம் அவன் நினைச்ச விஷயம் நடக்கும் ஆனா அவங்களுக்கு அது வந்து மன திருப்தியை கொடுக்க ஒரு விரக்தியாவே இருப்பாங்க ஸோ இந்த ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோ உங்கள் மன மகிழ்ச்சியை அதிகரிக்கக்கூடிய ஒரு ஆவணி மாதமா இருக்கும் வாழ்க்கை துணையோட இஷ்ட தெய்வ ஆன்மீக பயணங்கள் எல்லாமே நீங்க செய்வீங்க பயணத்தால திடீர் அதிர்ஷ்டங்கள்லாம் ஏற்படும் நீங்கள் நினைச்சே பார்த்துருக்க மாட்டீங்க ஒரு விஷயம் இது நடந்தா நல்லா இருக்கான்னு நீங்க போன அந்த இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ற இடத்துலயே அந்த நபரை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பெல்லாம் உருவாகும் நீங்கள் இஷ்ட தெய்வத்தை அந்த வணங்கக்கூடிய இடத்துலையே நீங்கள் நினைத்த ஒரு ஒரு இடம் வாங்குறதோ வீடு வாங்குறது இந்த விஷயங்கள்லாம் அமையுமானால் கண்டிப்பாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்குது ஸோ நீங்கள் ஒரு எதிர்பார்த்த நபரை இல்லை எதிர்பார்த்த விஷயத்தை உங்கள் இஷ்ட தெய்வத்தின் மூலியமாக அனுபவிக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய சாத்திய இந்த ஆவணி மாதத்தில் உங்களுக்கு இருக்குது மேலும் என்ன நினச்சிக்கல வீட்டை வந்து டெக்கரேட் பண்ணுறது வீட்டை வந்து பிரம்மாண்டமாக்குறது இந்த மாதிரியான தேவையற்ற ஒரு விஷயத்தினால் விரயங்கள்லாம் ஏற்படும் ஏன்னா சில பேர் என்னன்னக்கோ வாடகை வீட்டுக்கு போகலான்னா இல்லை இல்லை நான் சொந்த வீட்டுக்கு தான் போவேன் பத்து லட்ச ரூபாய்க்கு நடக்க வேண்டிய விஷயத்தில் அங்கே இருபத்தஞ்சி லட்ச ரூபாய்க்கு போய் கமிட்மெண்ட் ஆகி சிக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது ஸோ அதனால் உங்களுடைய பலம் அறிந்து உங்கள் பொருளாதார நிலை அறிந்து செயல்பட்டிக்கினாவே இந்த அழுத்தத்துலேருந்து விடும் ஏன்னா நாளில் இருக்க ராகு பகவான் என்ன பண்ணுவார்னா போல் செலவு பண்ணுறது தூண்டி விட்டுட்டே இருப்பார் சுகமாக இருக்க அப்படியே சுகமாக நீ படுத்துக்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு மொத்த கஜானம் காலி பண்ணிவிடுவார் ஸோ அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்படணும் ஏன்னா ராகு என்னென்னாக்கா இரட்டிப்பு லாபம் இரட்டிப்பு மகிழ்ச்சியை கொடுத்து இருக்கிறத காலி பண்ணுறது தான் அவரோட வேலையை ஸோ அதனால் ராகபோன நாளில் இருக்கிறதுனால சுகம் வந்து இந்த காலகட்டத்தில் அதிகமாகும் அதனால் சோம்பேறித்தனமும் கூட சேர்ந்து அதிகமாகும் அந்த லக்ஸரியஸ் லைஃப் அதிகமாகும் போது நம்மக்கிட்ட வந்து ஒரு கேர்லெஸ் வந்துடும் அந்த கேர்லெஸ்லேயே சில நபர்களை எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும் நல்ல உறவுகள் எல்லாமே கெட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்பட்டிங்கன்னா இந்த விஷயத்துலேருந்து தவிர்க்கலாம் அதே போல் இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா குழந்தையால் குழந்தைகள்னால் தீராத பிரச்சனை இருக்கும் தேவையற்ற விஷயம் குழந்தை நல்லா தான் படிச்சுருக்கோம் எவனால் சொல்லுவான் ஏங்க அவன் குழந்த கொஞ்சம் மார்க் கம்மியாக டல்லாயிடுச்சுன்னா தொண்ணூத்தெட்டு மார்க் வாங்கியிருக்கோம் தொண்ணூத்தெட்டு அந்த ரெண்டு மார்க் வாங்கலையேன்னு போட்டு அவ்வளோ மன உளைச்சலுக்கு ஆளாகிடக்கூடிய ஆள் தான் இவங்க அந்த ரெண்டு மார்க்கு வாங்கலை ஏன் வாங்கலை ஏன் வாங்கலை ஏன் வாங்கலன்னு போட்டு அந்த குழந்தையே உண்டு இல்லாமல் பண்ணிடுவாங்க இவங்களும் மன உளைச்சலுக்கு ஆடாயிடுவாங்க அதை ரியலைஸ் பண்ணினாவே தொண்ணூத்தெட்டு மார்க் வாங்கினதே இன்னைக்கு பெரிய விஷயம் அதை வந்து மகிழ்ச்சியாக கொண்டாடாமல் அந்த ரெண்டு மார்க் வாங்கலன்னு போட்டு அதை வருத்தி எடுக்கும் போது அப்போ குழந்தைகளுக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க மேலே ஒரு கோபம் ஒரு வெறுப்பு அவங்க போயிட்டு நம்ம கேட்டதை வாங்கி கொடுப்பாங்கன்னு பார்த்தா ரெண்டு மார்க் வாங்கலான்னு போட்டு நாலு சார் சாத்துறாங்களேன்ற மாதிரி இருக்கும் ஸோ அதனால் குழந்தைகளால் ஒரு அழுத்தம் ஒரு இழுக்கம் என்பது இருக்கும் மேலும் என்னென்னாக்கா சில பேருக்கு என்னென்னாக்கா இந்த கொழுப்பு சார்ந்த விஷயத்தில் பாதிப்புகள் வரும் கொழுப்பு சார்ந்த விஷயம் பாதிப்புன்னா கொலஸ்ட்ரால் அதிகமாகுமான் இல்லை உடம்புல வந்து அந்த பசைத்தன்மை அப்படின்னு சொல்லி லிக்மெண்டேஷன்லாம் கொஞ்சம் பாதிப்பு வர்றதுனால நிறைய பேர் இந்த காலத்தில் முட்டி வெலிக்குது கணுக்கால் வலி ஜாயின்ட் பெயின் இப்படின்னு சொல்லிவிட்டு இந்த லிக்மெண்டேஷன் ப்ராப்ளத்தினால இருக்கும் நிறைய பேருக்கு இந்த வாயு தொல்லைகள்லாம் ஏற்படும் வாயு தொல்லை கேஸ்ட்ரிக் அலர்ஜி நிறைய பார்த்தீங்கன்னா நெஞ்சரிசிவு எனக்கு இங்கே பிடிக்குது அங்கே பிடிக்குது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஏற்படும் இதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்றத நம்ம வீடியோ கடைசியில் சொல்ல தான் போகிறோம் எது நடந்தாலும் எல்லாத்தையும் எதிர்த்து ஆளுமை செய்யக்கூடிய உங்கள் ராசி அதிபர் செவ்வாய் பகவான் பதினொன்றில் சஞ்சரிக்கிறதுனால எல்லாத்தையும் கடந்து நீங்கள் ஜெயிச்சு வரக்கூடிய ஆற்றல் என்பது உங்கள்கிட்ட இருக்குது இதை நீங்கள் உணர்ந்தாவே இந்த மாதம் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல் மாதம்தான் அதே போல் வேலையில் பார்த்திங்கன்னு வச்சுக்கிங்களேன் வேலையில் ஒரு எல்லாம் நல்லாயிருக்கும் ஒரு திருப்தியற்ற நிலை ஒரு விரக்தி அப்படின்னு ஒரு ஏற்படுத்தும் ஏன்னா நீங்கள் கேட்குற டைமில் அந்த லீவு பர்மிஷன் எதுவுமே கிடைக்காது உயர் அதிகாரிகிட்ட வந்து ஒரு சின்ன ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு மனப்போக்கு விரும்பியான மனப்போக்கு இருக்கும் நீங்கள் ஒரு அஞ்சு நாள் லீவு கேட்பீங்க அவர் ஒரு நாள் கொடுப்பாரு இந்த மாதிரியான தன்மைகள்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும் ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அவங்களோட நீங்கள் எதிர்பார்த்த அந்த பிளான் பண்ண விஷயங்களில் சிறு தடைகள் தாமதங்கள் ஏற்படும் அதே தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு பார்த்திங்கன்னா அரசு சார்ந்த விஷயத்துல இது நல்ல ஒரு ஆதிக்கம் செலுத்தக்கூடிய விஷயமா இருக்கும் தொழில் செய்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த கவர்மெண்ட் இருந்து அந்த பர்மிஷன் இது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு கிடைக்கும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அப்ரூவல் கவர்மெண்ட் அப்ரூவல் அப்ளை பண்ணியிருப்பாங்க இல்லை அந்த லைசனிங் வாங்குறதுக்கு அப்ளை இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கும் ஸோ அதனால் அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை இந்த மா செப்டம்பர் முதல் வாரத்துக்கு அப்புறமா தொழில் ரீதியான திடீர் பயணங்கள் ஏற்படும் திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டு லாபம் அதிகரிக்கும் எதிர்பார்த்தே இருக்காத ஒரு லாபம்லாம் வரும் ஜாக்பாட்டு மாதிரி இந்த காலகட்டத்தில் விருட்சகராசிக்காரர்களுக்கு குறிப்பாக ஆவணி மாதத்துல இந்த விஷயங்கள் செப்டம்பர் ஃபஸ்ட் வீக்கு அப்புறம் கண்டிப்பாக இது நடக்குமானா நடக்கும் ஸோ இந்த கொழுப்புத்தன்மை குறைவதற்கு நீங்கள் என்ன பண்ணலனா வியாழக்கிழமை குரு கொண்ட கடலை படைச்சு நீங்களும் சாப்பிட்டு வந்தீங்கன்னா ஓரளவுக்கு அந்த முட்டிவலி பிரச்சனையில இருந்து இந்த கேஸ்ட்ரிக் பிராப்ளத்தில் சரி பண்ணலாம் வாய்ப்பு கிடைக்கும் போது சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய விநாயக பெருமானுக்கு இங்கே வந்து அருகம்புல்லை போட்டு தாமரை மலர்லாம் அர்ச்சனை செய்து அந்த அருகம்புல்லையே பிரசாதமாக வாங்கி ஒரு ஜூஸ் போட்டு குடித்து பாருங்கள் உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கும் நன்றி வணக்கம்